ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனா யாரையும் விஜய் கண்டிப்பாக சும்மா விடக்கூடாது. அவரை சுற்றி இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு இந்த கல்யாணத்து மூலமாக கட்டாயம் விஜய் புரிஞ்சு அதுக்கு காரணமானவங்க ஒருத்தரையும் நம்ம விஜய் விடமாட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கல்யாணன்ற போராட்டம் பெரிய விஷயமா நடந்தது. அதில் பல சுவாரஸ்யங்கள், பல எதிர்பார்க்க முடியாத ட்விஸ்ட்டுகள் நடந்தாலும் நம்ம ஹீரோயின் கடைசீட்டில் இப்படி ஒரு நிலையில் மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நல்லவங்களுக்கு என்றைக்குமே நல்லது நடக்கும். கல்யாணம் மட்டும் சிறப்பாக நடந்துருச்சு. கொஞ்சம் அது நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் விஜய் எதிர்பார்த்த மாதிரி நடந்த விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம ஹீரோயினை பொறுத்தளவு இந்த குடும்பம், இந்த கல்யாணம் எல்லாமே அவங்க முழு மனசோட கடவுள் முன்னாடி ஏற்றுக்கிட்டது வேற லெவல். கூடிய சீக்கிரம் அதை விஜய்கிட்டயே நம்ம மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த நிலையில் அவங்க கொடுத்த பாய்சனோட லெவல் வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ கல்யாணம் முடிஞ்சோடும் அது வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரத்த வாந்தி எடுக்கிறாங்க, இருக்கிறவங்கெல்லாம் பதறாங்க, என்னாச்சு, ஏன் இவ இப்படி ரத்த வாந்தி எடுக்கிறா, இப்போ தானே ஒரு நல்ல மூமெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு பதட்டத்தோடு என்னாச்சுன்றதுக்குள்ளே அவங்க கான்சியஸை இழந்துடுறாங்க. பதறி அடிச்சுட்டு விஜய் வந்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலை நோக்கி ஓடுறாரு. அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக கான்சியஸே இல்லை. எப்படியாவது உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படி இப்படின்றாரு. பட் எதையும் கேட்குற நம்மள ஹீரோயின் இல்லை. ஆடி போய் மனுஷன் உக்காந்துடுறாரு. தனக்காக வந்தவர் தனக்காக உயிரை விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற தவிப்போட இருந்தால் அவங்க பொண்ணு ஒரு படி மேலே போய் டாடா அம்மா நம்மளை விட்டு போயிடுவாங்களான்னு கேட்ட கேள்வி விஜயை ரொம்ப சுக்குநூறாக உடைஞ்சிருக்கு. ஸோ இது எப்படி நடந்திருக்கும், எப்படி இவளுக்கு வந்து இவ்வளோ பெரிய குடும்பம் நடந்திருக்கும் அப்படின்றது அவர் மனசை போட்டு தொலைச்சிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அவளுக்கு நல்லபடியாக திரும்பி வந்துடணும்னு நினைப்பார். ஆனால் வந்தவங்களுக்கு நல்ல பதில் கொடுக்கணும்ல, அந்த வகையில் இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற வகையில் யோசிக்கிறப்ப யார் இவளுக்கு பாய்சன் கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ஆப்வியஸ்லாக தெரியும், அவர் கையால் தான் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் இதுக்கு பின்னாடி எல்லாமே நிஷா தான் பண்ணிர் அதாவது சாரி ரஞ்சிதா தான் பண்ணியிருக்கா அப்படின்ற விஷயத்த நம்ம விஜய் வெளியே கொண்டு வந்து ரஞ்சிதாவை கட்டாயமாக சும்மா விட மாட்டார். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.